அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2 in 1 recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு வகையான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ரெசிபி புட்டு, ரெண்டாவது ரெசிபி கேசரி. கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்களா அந்த கேசரி தான் நான் வீட்டில் இப்போ செய்ய போகிறேன். ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேசரி ரெசிபி செஞ்சிடலாம். ஒரு அகலமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த டம்ளர் அளவு எடுத்துக்குவீங்களோ அதே மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த டம்ளருக்கு நான் மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன் ரவை. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடு ஏறவுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவை நல்லா ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது ரவை வறுக்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரவை வறுக்கிறதுல தான் இருக்குது. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரவை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த ரவையை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். இப்போ சேஞ்ச் பண்ண உடனே அந்த ரவை ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த பேனை எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனை நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அந்த பேன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் எந்த டம்ளரில் நான் ரவை எடுத்தேனோ அதே டம்ளரில் 3 கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் ரவைக்கு நான் 3 கிளாஸு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுதான் கரெக்டான அளவு. இதே அளவுக்கு தான் நம்ம சர்க்கரையும் எடுக்க போகிறோம். ஸோ நல்லா கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் ரவைக்கு 3 கிளாஸ் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நல்லா தண்ணி சூடான உடனே நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெட் கலர் இருந்தால் ரெட் கலர் சேர்த்துக்கோங்க, க்ரீன் இருந்தால் க்ரீன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஏலக்காவை 2 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்குறேன் வாசத்துக்கு. எந்த ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கணும். அதனால் நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா தண்ணி சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச ரவையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. ரவையை சேர்த்த உடனே கரண்டி வச்சு நல்லா கைவிடாமல் கலக்கி விட்டுட்டே இருங்க. இல்லை கட்டி விழுந்துருங்க. அதுக்காக தான் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கனால கொஞ்சம் நல்லாவே நல்லா பொழு பொழுன்னு வருங்க. தண்ணியை இதில் கொஞ்சம் கூட தான் சேர்க்கணும், கம்மியாக மட்டும் சேர்த்துடக்கூடாது, அப்புறம் கட்டியாயிடும். இப்போ கைவிடாமல் நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ தண்ணியெலாம் நல்லா ஓரளவுக்கு வத்திருச்சுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் இப்போ அந்த 1.5 கிளாஸ் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 கிளாஸ் அளவுக்கு தான் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா சுகர் இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் மீடியமாக சேர்க்கறனால 1 கிளாஸ் டம்ளருக்கு 1 கிளாஸ் சுகர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கூட இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.5 கிளாஸ் டம்ளர் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிடும். கேசரியை பொறுத்த வரைக்கும் நல்லா நம்ம கரெக்டான அளவு எடுத்தால் கரெக்டாக சூப்பராக வந்துடுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், 1 கிளாஸ் ரவைக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஒரு கிளாஸ் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.5 கிளாஸ் சேர்த்துக்கோங்க. இதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அந்த கேசரிக்கான தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லாதவங்க ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை சேர்த்த உடனே மெல்ட் ஆகணுங்க. நல்லா மெல்ட் ஆன உடனே இந்த கேஷ்யூ வந்து அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கேஷ்யூ சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பை வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலர் அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகுமே நீங்கள் வந்து இப்போ அந்த திராட்சையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த திராட்சையை சேர்த்த உடனே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே திராட்சை நல்லா உப்பிட்டு நல்லா பபுள்ஸ் மாதிரி வருங்க. அந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி எல்லா திராட்சையும் பபுள்ஸ் மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த சூட்டோட இந்த தாளிப்பை வந்து இந்த கேசரியில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கேசரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம தாளித்து வச்ச முந்திரியும் திராட்சையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சூட்டோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முந்திரியும் திராட்சையும் அந்த நெய்யோடு சேர்த்து இந்த கேசரியை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கிளறுமே பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்லங்க. சாப்பிடவும் அந்தளவுக்கு ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் கல்யாண வீட்டில் கேசரி ரெடி பண்ணுறாங்க. நீங்களும் வீட்டில் குழந்தைங்களுக்கு ஒரு செகண்டில் நீங்கள் ஸ்வீட்டை ரெடி பண்ணி சாப்பிடலாங்க. இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பதத்துக்கே நீங்கள் விட்டுட்டா கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது நல்லா உதிரியாக இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இருக்க இருக்க அது லைட்டாக கொஞ்சம் கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இதோடு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க கேசரி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் ரவா உங்கள் வீட்டில் இருந்தாலே உடனே ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவே வந்து நீங்கள் உப்புமாவோ அது மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ரவை உங்கள் வீட்டில் மிஞ்சி போனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க இன்னும் வேணும்னு கேட்டு கேட்டு திரும்ப சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Kalyana veetu Kesari எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து புட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் ராகி மாவு புட்டு தான் வச்சு செய்ய போகிறேன். ஒரு 2 கப் அளவுக்கு நான் ராகி மாவு சேர்த்துருக்கேங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த சால்ட்டை அந்த ராகி மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இல்லைன்னா தெரியல தெரியல அங்கங்கே உப்பாக நிற்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வருங்க புட்டு. அதுக்கு தான் இந்த மாதிரி சுடுதண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறது.
ரொம்ப தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த புட்டு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும். நல்லா மாவு மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிடாதீங்க. நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ புட்டு செய்கிறதுக்கான மாவு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளுங்க. வெறும் இந்த ராகி மாவோட உப்பும் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ புட்டு செய்கிறதுக்கான மாவு ரெடி ஆச்சு. இது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 10 பீஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது சன்னமாக நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாசத்துக்கு 2 ஏலக்காவை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பூவாக திருக்கி எடுத்துக்க போகிறோம். நைஸ் பண்ண வேணாம், இந்த மாதிரி பூவாக திருவி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புட்டு செய்கிறதுக்காக புட்டு மேக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த கோடு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளருக்கு நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கரெக்டான அளவு, இந்த அளவு வந்திருக்கு. ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா உள்பகுதி வந்து பிளாக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ புட்டு அவிக்கிற பிளேட்டில் வந்து சொர சொரப்பாக இருக்கிற பகுதி அடிப்பகுதியிலையும், நல்லா சைனிங்காக இருக்கிற பகுதி மேல் பகுதியிலையும் வைக்கணுங்க. நீங்கள் சைனிங்காக இருக்கிற இடத்துல வந்து தான் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி உள்ளே அப்படியே அப்ளை பண்ணி அது மேலே தான் நம்ம புட்டு சேர்க்க போகிறோம். இதில் நீங்கள் சைனிங்கான இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. சைனிங்கான இடத்துல ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பிளேட்டில் அதுக்கப்புறம் இந்த மாதிரி குழாலையும் நீங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து புட்டு அவிக்கணுமே. நீங்கள் செகண்ட் டைமே அவிக்கும்போது அந்த ஆயில் அப்ளை பண்ண வேணாம். அந்த குழாய்க்கு நீங்கள் இந்த வெறும் பிளேட்டில் மட்டும் ஆயில் அப்ளை பண்ணால் போதும். செகண்ட் டைம் அவிக்கும்போது ஃபஸ்ட் டைம் மட்டும் 2 இடத்துலையும் நீங்கள் உள்ளெல்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒட்டாமல் வரும். அதுக்கு தான் இந்த பிளேட்டை நல்லா இன்சர்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பிளேட் வந்து அந்த குழாக்குள்ளே கரெக்டாக உட்காந்துக்கும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் புட்டு அவிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த மாவை வந்து அந்த குழாயில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் மாவை நல்லா உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். இப்போ புட்டு மாவும் தேங்காய் பூவும் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பூவை இந்த குழாயில் ஆட் பண்ணிக்கிறோம். அதில் நல்லா பூவாக உதிர்த்தி விடுங்க இந்த மாதிரி. இப்போ தேங்காய் பூவை நல்லா இந்த மாதிரி உதிர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ராகி மாவை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ அதுக்கு மேலே இந்த தேங்காய் பூ மேலே இந்த ராகி மாவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாங்க உதிரி உதிரியாக சேர்க்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணக்கூடாது. நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா உள்ளெல்லாம் சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். மாவை ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் நீங்கள் ஆட் பண்ணணும். இந்த கொலா பாதி அளவுக்கு நம்ம ராகி மாவு சேர்த்த உடனே அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் பூவை மறுபடியும் இது மேலே தூவி விடணும்.
அதுக்கப்புறமா இந்த ராகி மாவை இது மேலே மறுபடியும் உதிர்த்தி விடணும். இந்த மாதிரி ரெண்டு அடுக்கு மேலே அடுக்காக ஒன்று மேலே அந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக செஞ்சால் தான் பார்க்கவே எடுக்கும்போது கொலா புட்டு அழகாக தெரியுங்க. அதுக்கு தான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு தேங்காய் பூ, அதுக்கு மேலே வந்து ராகி மாவு, அதுக்கு மேலே தேங்காய் பூ, அதுக்கு மேலே ராகி மாவு, மேலே தேங்காய் பூ. அதோடு நம்ம ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சுன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கொலா புட்டு. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ அந்த புட்டு மேக்கரை அது மேலே வச்சிடணும். இப்போ வச்சுட்டு அந்த மூடி போட்டு அதில் மூடிடுங்க. இப்போ அந்த ரெண்டு ஹோல்ஸு தெரியுதா, அந்த ஹோல்ஸ் வழியாக ஆவி வந்துருச்சுன்னா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ ஒரு செகண்ட் ஆவி வந்துடும், ரொம்ப நேரம் வேகாது, சீக்கிரம் வந்துருங்க. இது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், அப்போ தான் சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ இந்த ஹோல்ஸ் வழியாக ஆவி வரும்போதே தெரிஞ்சிரும் நம்ம நல்லா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா லப்பர் மாதிரி ஆகிடுங்க. அதனால் ஒரு 2 மினிட்ஸே போதுங்க. இதுக்கு அதிகமான டைமே 2 மினிட்ஸ் தான் ஆகும். நல்லா சீக்கிரம் வெந்துடுங்க. பாருங்கள், இப்போ ஆவி வந்துருச்சு பாருங்கள். ஒரு வச்சு நான் ஒரு நிமிஷம் 2 மினிட்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஆவி வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நீங்கள் புட்டு மேக்கர் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா புட்டு வந்துருச்சு பாருங்கள், உங்களுக்கு ஆவிலே தெரிஞ்சிரும். இப்போ இதை வந்து நல்லா சாய்ச்சிட்டு இப்போ அந்த ஸ்டிக்கை வச்சு உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணும்போது அழகாக வந்து இப்போ வெளியே வந்துடுங்க அந்த புட்டு. எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், இப்போ நம்ம புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மறுபடியும் அதே மாதிரி குழாயில் புட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்க போகிறேன். இப்போ நான் வெந்தோடனே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, எவ்வளோ அழகாக ஈஸியாக வெளியே வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, ragi puttu ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த நான் சேவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ராகி புட்டை வந்து நீங்கள் ஒருத்தவங்களுக்கு சேவ் பண்ணும்போது நீங்கள் இதில் கொஞ்சமாக வந்து சுகர் சேர்த்துட்டு அதுக்கு மேலே நெய் ஆட் பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரி சேவ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். நெய்யும் அந்த சுகரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். இந்த புட்டை இந்த மாதிரி கொலா புட்டு மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை குழந்தைங்களுக்கு சாப்பிட முடியல, இந்த மாதிரி நீங்களே வந்து நெய்யும் சுகரும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உடச்சிட்டு குழந்தைங்களுக்கு சேவ் பண்ணி கொடுங்க. இப்படியும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.